குமரவேல் அவர்களையும் சூலூர் வடக்கு செயலாளர் முத்துக்கவுண்டர் உள்ளாட்சியிலே நல்லாட்சி புரிகின்ற இ பி கந்தவேல் அவர்களையும் அன்புடன் வருக வருக என வணங்கி வரவேற்கின்றோம்.
நம்ம கடைசிக்கு போகாதீங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க. லைன் போடுங்க, நாலு லைன் போடுங்க.
மோகன் குமார் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற அன்பு சொந்தங்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். வருக வருக என வணங்கி வரவேற்கின்றோம். காரமடை ஊர்கவுண்டர் அவர்களையும் வருக வருக என மண்ணின் மைந்தன் ஆர் வி எஸ் நிறுவனங்களுடைய தலைவர் கொங்கு நாட்டு செம்மல் ஐயா குப்புசாமி அவர்களை வாழ்நாள் முழுவதும் வாழ்த்திக் கொண்டே இருப்போம், வணங்கிக் கொண்டே இருப்போம். இப்பொழுது சூலூர் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் அவர்கள் ஸ்ரீ அம்மன் ஒயிலாட்ட நிகழ்ச்சியினுடைய ஐம்பதாவது அரங்கேற்ற நிகழ்ச்சியிலே வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அற்புதமான இந்த மாலை பொழுதில் கோவை புகழ் மட்டுமல்ல, தமிழக புகழ் மட்டுமல்ல, இந்தியாவினுடைய புகழாக இருக்கின்ற அம்மன் கலைக்குழுவின் சார்பாக ஐம்பதாவது அரங்கேற்ற விழாவினுடைய அற்புதமான நிகழ்வுகளில் முன்னிலை வைத்து துவக்கி வைத்து சென்றிருக்கின்ற மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஆன்மீக செம்மல் ஐயா சாந்தலிங்க மருதாசல அடிகள் அவர்களுக்கும், சிரவையாதீனம் திருப்பெருந்திரு குமரகுரு சுவாமி அவர்களுக்கும், அதேபோல கொங்கு நாட்டு செம்மல் இன்றும் கூட குறைந்த விலையிலே உணவளித்து நமக்கெல்லாம் காத்துக் கொண்டிருக்கின்ற ஆர்விஎஸ் கல்வி குழுவினுடைய தலைவர், நமக்கெல்லாம் கல்வி மட்டுமல்ல உணவு கொடுத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கிற ஐயா குப்புசாமி ஐயா அவர்களுக்கும், மற்றும் இந்த இனிய கலைக்குழுவினுடைய தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் நஞ்சுக்குட்டி அண்ணன் அவர்களுக்கும், மற்றும் இந்த இனிய கலைக்குழுவினுடைய பொறுப்பாளராக இருந்து நல்ல முறையில் கிட்டத்தட்ட ஐம்பதாவது நிகழ்வை அற்புதமாக நம்முடைய கொங்கு நாட்டு சீமையிலே இருக்கின்ற இந்த அற்புதமான இடத்தில் ஏற்பாடு செய்த ஒயிலாட்ட ஆசிரியர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஐயா கே எம் கனகசபாபதி அவர்களுக்கும், பம்பை குழுவினர் இருகூர் பி செல்வம் என்கிற பொன்னுசாமி அவர்களுக்கும், வள்ளிக்கும்மி ஆசிரியர் அன்பு சகோதரர் எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்களுக்கும், பாடகர் அற்புதமாக நல்ல தெளிவாக நல்ல குரலிலே நாம் எல்லாம் கவரக்கூடிய அளவுக்கு அற்புதமாக பாடல் பாடுகின்ற ஆசிரியர் கோவை பி நாராயணசாமி அவர்களுக்கும் அற்புதமாக தொகுத்து வழங்குகிறார்கள். தொகுத்து வழங்குவதிலே இந்த உற்சாகம் ஊட்டக்கூடிய அளவுக்கு இங்கே இருக்கின்ற அனைவரையும் கவரக்கூடிய அளவுக்கு தூய தமிழிலே செந்தமிழிலே எழுச்சியோடும் இங்கே அற்புதமாக தொகுத்து வழங்குகின்ற மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஒருங்கிணைப்பாளர் சாமா திருமூர்த்தி அவர்களுக்கும், தலைமை பயிற்சியாளர் அன்பு சகோதரர் குமார் அவர்களுக்கும், அதேபோல பயிற்சியாளராக இருந்து நல்ல முறையை நமது சகோதர சகோதரிக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து ஐயாயிரம் பேரும் ஒரே மாதிரி இந்த வள்ளி கும்மியில் ஆடக்கூடிய அளவுக்கு அற்புதமாக பயிற்சி கொடுத்த பயிற்சி ஆசிரியர்கள் செல்வன் இரா குணசேகர் அவர்களுக்கும், செல்வன் முத்துராம் அவர்களுக்கும், திருமதி அன்பு சௌதரி சரோஜினி அவர்களுக்கும், திருமதி அன்பு சௌதரி கோகிலா அவர்களுக்கும், நிகழ்ச்சி தொகுப்பாளர் சி எஸ் செல்வராஜ் கவுண்டர் அவர்களுக்கும், இதற்கெல்லாம் மேலாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், சிறப்பு விருந்தினராக இங்கு வந்திருக்கின்ற அத்தனை சமுதாய மக்களுக்கும், வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும், அதே போல இந்த இனிய நிகழ்வில் கலந்து கொண்டு வள்ளி கும்மி ஆடுவதிலே நல்ல பயிற்சி பெற்று எங்களை எல்லாம் கண்குளிர இந்த அற்புதமான நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்ற அத்தனை தாய்மார்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் எங்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் உரித்தாக்கி, நம்முடைய கோவை அம்மன் கல்விக்குழு அம்மன் கலைக்குழுவின் சார்பாக கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது அரங்கேற்ற விழா நடந்து இன்று ஐம்பதாவது அரங்கேற்ற விழா நம்முடைய அற்புதமாக இருக்கின்ற சூலூர் பகுதியிலே நிறுத்த ஏற்பாடு செய்த உங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் உரித்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இது பூமியில் இருக்கிறோமா அல்லது தெய்வத்திலோ இருக்கிறோமா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இங்கே பார்க்கும்போது அற்புதமாக இந்த நிகழ்வை போ இரவு பொழுதா அல்லது எங்கிருக்கும் என்று சொல்ல முடியாத அளவுக்கு ஒரே மாதிரி ஆடுகிறீர்கள். இதெல்லாம் உண்மையாகவே போற்றக்கூடிய அளவுக்கு இந்த நிகழ்வை பார்ப்பதற்கு நம்முடைய கொங்கு மண்டலத்திற்கு ஒவ்வொருவரும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அந்த அளவிலே எங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பை கொடுத்த அத்தனை பெரியவர்களுக்கும் தாயார்களுக்கும் எங்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை மீண்டும் இந்த நேரத்தில் உரித்தாக்கி, இந்த கலைக்குழு என்பது இது விளையாட்டு குழு அல்ல, இருக்கின்ற நம்முடைய தமிழக மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய தமிழ் சமுதாயத்திற்கு தமிழ் தமிழுக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் நாம் உறுதுணையாக இருக்கின்ற போற்றக்கூடிய ஒரு குழு, அதே போல ஆன்மீகத்தை வளர்க்கக்கூடிய ஒரு குழு, சகோதரத்தை வளர்க்கக்கூடிய ஒரு குழு. எனவே இந்த மம்மன் கலைக்குழுவின் சார்பாக இருக்கின்ற நம்முடைய கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற சமத்துவம் சகோதரத்துவம் வளர்க்கக்கூடிய அளவுக்கு அற்புதமாக இந்த கலைக்குழுவின் சார்பாக அதை ஏற்பாடு செய்த அத்தனை ஆசிரியர்களுக்கும் கலந்து கொண்டவர்கள் அத்தனை பேருக்கும் தமிழுக்கும் தமிழ் பண்பாட்டுக்கும் நம்முடைய பண்பாட்டை நீங்கள் எல்லாம் பறைசாற்றக்கூடிய அளவுக்கு, ஏனென்றால் கிட்டத்தட்ட இருபது முப்பது ஆண்டுகளாக நம்முடைய தமிழ் சமுதாயத்தில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்ததோ முன்னோர்கள் கொண்டு வந்த அந்த நிகழ்வெல்லாம் மறந்து இருக்கின்ற காலத்தில் எல்லாம் தட்டி எழுப்பக்கூடிய அளவுக்கு இளைஞர்களையும் பெண்களையும் தட்டி எழுப்பி மீண்டும் நம்முடைய தமிழ் சமுதாயத்தினுடைய பண்பாட்டையும் பறைசாற்றக்கூடிய அளவுக்கு இந்த அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து உங்கள் அத்தனை பேருக்கும் நானும் ஒரு தமிழன் என்ற முறையிலே மனமார்ந்த இந்த நேரத்தில் உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய முருகன் அருளால் ஆண்டவன் அருளால் உங்கள் கலைக்குழு ஐம்பது ஐம்பது அரங்கேற்றம் அல்ல, இன்னும் நூறாவது அரங்கேற்றையும் நம்முடைய பகுதியில் நடத்தக்கூடிய அளவுக்கு உங்கள் பணி சிறக்க வேண்டும். அதுக்கு இங்கே வந்திருக்கின்ற எங்களோடு வந்திருக்கின்ற முத்துக்கோணர் ஊராட்சி மன்ற தலைவராலும் சரி, அதே போல பீடமலை ஊராட்சி மன்ற தலைவராலும் சரி, அண்ணன் பிரியம் செல்வரமானாலும் சரி, இதுபோல இங்கே வந்திருக்கின்ற அத்தனை பேரும் உங்களுக்கு உறுதுணையாய் இருப்போம். உங்கள் கலைக்குழு ஆண்டவனால் நீடோடி பல தொண்டுகள் செய்ய வேண்டும் என்று கூறி கொடுத்த வாய்ப்புக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
SULUR சட்டமன்ற தொகுதியினுடைய பாராட்டுக்குரிய பாசத்திற்குரிய வி பி கந்தசாமி ஐயா அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியினுடைய முன்னோடிகளுக்கு சூலூர் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். அதே ஆசிரியர் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். அதேபோல எங்களை வாழ்த்து வந்திருக்கின்ற பிரபஞ்சன் கலைக்குழுவினுடைய நவீன் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
இங்கே வந்திருக்கின்ற அத்தனை சிறப்பு விருந்தினர்கள் சார்பாக இதற்கெல்லாம் ஏற்பாடு செய்த நம்முடைய குழுவின் அத்தனை பேருக்கும் இங்கே இருக்கின்ற அனைவர் சார்பாக இப்பொழுது சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துகின்றோம். முதன் முதலாக நம்முடைய மதிப்புக்கு மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் நஞ்சுக்குட்டி அண்ணன் அவர்களுக்கு நம்முடைய வடக்கு ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல் செயலாளர் நம்முடைய கந்தவேல் அவர்கள் இப்பொழுது சால்வை அணிவிப்பார்கள்.
கைதட்டுங்க.
அதே போல நம்முடன் செல்வராஜ் கவுண்டர் அவர்களுக்கு பீடமல்லி ஊராட்சி மன்ற தலைவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். அண்ணன் கனகசபாபதி அவர்களுக்கு பிரிமியர் செல்வம் அவர்கள் இப்பொழுது சால்வை அணிவிப்பார்கள். அண்ணன் மோகன்குமார் அவர்கள் பம்பை குழுவினர் வி செல்வம் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்கள். காடமல்லி ஒன்றிய குழு உறுப்பினர் ராமசாமி அவர்கள் இப்பொழுது எஸ் எம் Vallikummi ஆசிரியர் எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்கள்.
இங்க பாருங்க. ஆ
நம்முடைய பாடகர் கோவை பி நாராயணசாமி அவர்களுக்கு இப்பொழுது சால்வை அணிவிப்பார்கள். அதே போல ஒருங்கிணைப்பாளர் சாமா திருமூர்த்தி அவர்களுக்கு இங்கே
ஆ கேமரா பாருங்க.
கோவில் தலைவர் அவர்கள் இப்பொழுது சால்வை அணிவிப்பார்கள்.
கொஞ்சம் இங்க இங்க பார்த்து கேமரா, இப்ப கேமரா பின்னாடி கேமரா. ஆ
சால்வை அணிவிப்பார்கள். அதே போல தலைமை பயிற்சியாளர் குமார் அவர்களுக்கு நம்முடைய நம்முடைய பல்லவளையம் பல்லவளையத்துடைய தலைவர் அதேபோல அன்பு சகோதரி சரோஜினி அவர்களுக்கு குமாரன் தம்பதிகள் தம்பதிகள் ரெண்டு பேரும் குடும்பமே குடும்பமே கலைக்குழு வைத்திருந்து உண்மையாக அவருடைய பாராட்டை கூறுகின்றோம். அதே போல திருமதி சாலை வைப்பார்கள்.
நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வீரத்தை விதைக்கின்ற, வெற்றிகளை குவிக்கின்ற
திருவிழாவாக இருந்தாலும் மகிழ்கின்ற எங்களுடைய சி எல் எஸ் பழனிசாமி அவர்களுக்கு நம்மளுடைய தலைவர் பொன்னாடை போட்டு மகிழ்விப்பார்.
நமக்கு சிறப்பானதொரு முறையிலே ஒலி ஒளி அமைத்துக் கொடுத்த சிட்டுக்குருவி மைக் செட் சவுண்ட் சர்வீஸ் அவர்களுக்கு காடாம்பள்ளி தமிழ்ச்செல்வம் அண்ணன் அவர்கள்.
குழுவினுடைய நிறுவனர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். பாசத்திற்குரிய பாராட்டத்திற்குரிய சூலூர் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் ஐயா வி பி கந்தசாமி ஐயா அவர்களுக்கு நிறுவனர் அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். காரமணி குழுவினுடைய நிறுவனர் அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். அன்பிற்குரிய வி பி கந்தவேல் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். பிரிமியர் செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். அடுத்து பிரிமியர் செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி குமார் அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். கண்ணம்பாளையம் தலைவர் ராஜகோபால் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். கண்ணம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜகோபால் அவர்களுக்கு வழக்கறிஞர் பிரபுராம் அவர்களுக்கு சுப்பிரமணியம் அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். பிரபுராம் அவர்களுக்கு பிரபுராம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். திரிசூலம் வேவேங்கி.
கண்ணே பொன்னம்மா.
சித்தான போட்டியிலே முத்தான கம்மஞ்சோறு முழுநிலவா தெரியுதே கண்ணே பொன்னம்மா. அட முழு மனதா உண்ண வந்தே கண்ணே பொன்னம்மா.
நானே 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 நானே.
நானே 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 நானே.
ஆனவனே வேலவனே சாமி நீ வேலவனே சாமி.
குன்னூரு காமல்லா வேலவானே சாமி ஐயா வேலவானே சாமி குமரனாக நிற்பவனே ஆறுமுக வேலா.
பரமசிவன் வாழுவதே நம்முடைய நாடு.
மருதமலை வளனி மலை நம்மளோட நாடு சாமி நம்மளோட நாடு மக்களெல்லாம் வாழுவதுதான் நம்மளோட நாடு.
பரமசிவன் வாழுவதே நம்முடைய நாடு.
ஆறுமுக கொண்டவனே ஆறுமுக வேல சாமி ஆறுமுக வேலா அரவணை காத்தருள்வாய் பழனி மலை முருகா.
நாடு நம்முடைய நாடு, பரமசிவன் வாழுவதே நம்முடைய நாடு.
கொண்டாடியே வந்தோம் ஐயா நாங்க கொஞ்சம் சாமி ஐயா நாங்க கொஞ்சம் சாமி கும்பிட்டு கை தொழுதோம் ஆறுமுக வேலா.
நம்முடைய நாடு, நம்முடைய நாடு, பரமசிவன் வாழுவதே நம்முடைய நாடு.
திங்களில வேல் வாங்கி வேல் முருகா வேலா சாமி வேல் முருகா வேலா சூரந்தலை கொய்தவனே ஆறுமுக வேலா.
பச்சமலை பவளமலை நம்முடைய நாடு, சாமி நம்முடைய நாடு, பரமசிவன் வாழுவதே நம்முடைய நாடு.
கௌசலா மலைதனில வேல் முருகா வேலா சாமி வேல் முருகா வேலா ஒரு நொடியில் காத்தவனே வேல் முருகா வேலா.
நம்முடைய நாடு, பரமசிவன் வாழுவதே நம்முடைய நாடு.
சூரந்தலை கொய்தவனே வேல் முருகா வேலா சாமி வேல் முருகா வேலா கும்பிட்டு கைதொழுதோம் பாலகனே பாலா.
பச்சமலை பவளமலை நம்முடைய நாடு, நம்முடைய நாடு, பரமசிவன் வாழுவதே நம்முடைய நாடு.
ஆறுமுகம் பன்னீரகை வேல் முருகா வேலா சாமி வேல் முருகா வேலா.
நாடு சாமி நம்முடைய நாடு, பரமசிவன் வாழுவதே நம்முடைய நாடு.
கும்பிட்ட மக்களுக்கு வேல் முருகா வேலா.
நம்முடைய நாடு சாமி நம்முடைய நாடு, பரமசிவன் வாழுவதே நம்முடைய நாடு.